ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து திருவுளம் பற்றி கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, உங்கள் நெருக்கம் விசாலமாய் மாறும் என்பதாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். என்ன நெருக்கத்தின் வழியாய் போய் கொண்டிருக்கிறீர்கள்? சிலருக்கு பண கஷ்டத்தின் நிமித்தமாய் நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்களா? அது மாத்திரமல்ல, குடும்பத்தில் கஷ்டங்கள், குடும்பத்தின் போராட்டங்கள், சில மனிதனுடைய போராட்டங்கள், எந்த நெருக்கத்தினூடாக நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் நெருக்கம்தான் இன்னைக்கு விசாலமாய் பெருக்கமாய் மாறும் அப்படின்னு சொல்லி மாற்றத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள் என்பதை தான் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? தாவீது இப்படிப்பட்ட நெருக்கத்துக்கூடாக போகும் பொழுது கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறார். சங்கீதம் நான்காம் சங்கீதம் ஒன்றாவது வசனம், என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும், என் நெருக்கத்திலிருந்து எனக்கு விசாலம் உண்டாக்கினீர், எனக்கு இறங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று சொல்லி அங்கே தாவீது கர்த்தரை நோக்கி எப்படி பார்க்கிறானா, நீர்தானே ஆண்டவரே எனக்கு நீதியின் தேவன். இந்த உலகத்தில் நீதியை பார்க்க முடியவில்லை. இந்த உலகத்தில் அக்கிரமம் நிறைந்த ஒரு உலகம். அவன் பெற்ற ஒரு பிள்ளை கூட அப்சலோம் இவனை கொலை செய்ய இவனை துரத்தி கொண்டிருக்கிற ஒரு நிலைமை, சவுல் நிமித்தம் துரத்தப்படுகிற ஒரு சூழ்நிலை, அப்சலோம் நிமித்தம் துரத்தப்படுகிற நிலைமை. இப்படிப்பட்ட நெருக்கத்தின் மத்தியில் நீதியை கிடைப்பதற்கு எப்பக்கத்திலும் நீதி இல்லாமல் இருக்கும்போது கர்த்தரை நீதியின் தேவனாய் பார்க்கிறான். நான் கர்த்தரை நோக்கி என்ன செய்கிறேன்? நின்று நான் கூப்பிடுகிறேன், நீர்தான் எனக்கு என்ன செய்ய வேண்டும்? செவி கொடுக்க வேண்டும் ஆண்டவரே, நீர்தான் எனக்கு செவியை சாய்க்க வேண்டும் ஆண்டவரே, நான் இந்த நெருக்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நெருக்கத்தில் இருந்த என்னை விசாலம் உண்டாக்கினீர் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோடு விசுவாச அறிக்கையை அங்கே பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நெருக்கத்தில் இருக்கிறீங்களா? உங்கள் நெருக்கம் ஆண்டவருக்கு தெரியும், உங்கள் போராட்டம் ஆண்டவருக்கு தெரியும், உங்கள் வியாதி ஆண்டவருக்கு தெரியும், உங்கள் கடன் சுமை ஆண்டவருக்கு தெரியும், சில மனிதர்கள் நிமித்தம் வருகிற போராட்டம் ஆண்டவருக்கு தெரியும். அந்த எல்லா ஆண்டவருக்கு தெரியும்னா விசுவாசத்தில் அறிக்கையிடுங்க. இந்த நெருக்கம் எனக்கு ஒரு என் வாழ்க்கையில் என்ன மடி உண்டாக்காது, இந்த நெருக்கம் என் வாழ்க்கை நான் மடிந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன், எனக்கு ஒரு விசாலத்தை உண்டாக்க போகிறது, எனக்கு ஒரு வழியை உண்டாக்க போகிறது, எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்க போகிறது. இதன் மத்தியில் நான் என்ன செய்வேன்? கர்த்தரை துதிப்பேன். ஏனென்றால் கர்த்தர் எனக்கு இறங்கி என் ஜெபத்திற்கு பதிலை தருவார் என்று சொல்லி நீங்கள் அறிக்கையிட்டு பாருங்கள். உங்கள் ஜெபத்திற்கு ஆமேன் என்று ஆண்டவர் பதில் தருவார்.
சத்துருக்களை விலக்குவார், நெருக்கத்தை மாற்றுவார், போராட்டத்தை மாற்றுவார். எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் கர்த்தர் மாத்திரம்தான். இதன் மத்தியில் மனிதர்களை சார்ந்து ஓடாதீர்கள், சொந்த பந்தங்களை சார்ந்து ஓடாதீர்கள். யாராவது எனக்கு உதவி செய்வார்களா என்ன நினைத்து போகாதிருங்கள். கர்த்தரை பாருங்கள், கர்த்தருடைய சமூகத்தில் அமருங்கள், கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்கள். நீங்கள் காத்திருக்கிறதுக்கு நல்ல முடிவை காண்பீர்கள். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கங்கள் கர்த்தர் விசாலமாய் மாற்றுவீராக. நீர் அப்படியே செய்வதற்காக நன்றி. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.